Hi guys, எல்லாருக்கும் இருக்கிற மெயின் டவுட் என்னன்னா, விதை எந்த விதை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், விதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி என்கிட்ட ரொம்ப பேர் கேட்டே இருக்கீங்க. சரி, இப்போ வாங்கினா எப்படி விதை எப்படி ரெடி ஆகுது, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எந்த விதை வாங்கினா கரெக்டாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் பார்த்தீங்கன்னா விதை எப்படி ரெடி ஆகுது என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸோ இது ஃபுல்லாக நம்மளோட லேப் செட்டப்பு, ஃபுல்லாக நம்மளது விதை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி விதை வாங்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் விதையாக இருக்கணும். ஃப்ளோரிடாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஏன் மாஸ்க் போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம காளான் பண்ணையோட நம்ம காளான் பண்ணையே ஃபுல்லாக ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப ஹைஜீனிக்காக நம்ம மெயின்டைன் பண்ணோம். அதை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு நம்மளோட சீடை நம்ம ரெடி பண்ணுற இடத்துல ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும். ஸோ அதனால தான் மாஸ்க் போட்டிருக்கேன். ஸோ இப்போ என்னன்னா, நம்ம விதை எப்படி வாங்கணும் அப்படின்னா, ஜென்ரேஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் விதைக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் கண்டிப்பாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இருக்கு, செகண்ட் ஜென்ரேஷன் இருக்கு, தேர்ட் ஜென்ரேஷன் இருக்கு. ஸோ இப்போ நம்ம எந்த விதையை வாங்கினா, அந்த மூணு ஜென்ரேஷன்ல எந்த விதையை வாங்கினா நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் விதை வாங்கினா மட்டும்தான் நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஸோ குவாலிட்டி தான் first quality, second quality, third quality நம்ம சொல்றது. ஸோ ஃபர்ஸ்ட் எப்படின்னா, இது டெஸ்ட் டியூப். இந்த டெஸ்ட் டியூப்ல இருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதர் ஸ்பானா வரும். ஸோ மதர் ஸ்பானு, மதர் ஸ்பான்ல இருந்து அடுத்து வர்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனுங்கிற விதை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டியூப், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மதர் ஸ்பானு, மதர் ஸ்பான்ல இருந்து செப்பரேட்டா பிரியறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆகும். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனுங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல இருந்து மறுபடியும் இன்னொரு பாக்கெட்டுக்கு, ஸோ இங்க இந்த பாக்கெட் இருக்குங்களா, இந்த பாக்கெட்டுக்கு இதுல இருக்கிற விதை இதுல நீங்க எடுத்து மறுபடியும் மாத்தும் போது இது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜென்ரேஷன் ஆகும். ஸோ மறுபடியும் இதுல இருந்து இன்னொரு இதுக்கு மாத்தும் போது அது தேர்ட் ஜென்ரேஷன் ஆகும். ஸோ இப்படிதான் விதை ரெடி ஆகுது. ஸோ அதனால ஏன் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் வாங்கணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்குற குவாலிட்டி, நம்ம mushroom பார்த்தீங்கன்னா ஈல்டு கரெக்டாக வரணும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் வைஸ் கரெக்டாக வரணும் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் விதை மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால விதை வாங்கும் போது ஒரு இடங்கிறது ரெண்டு இடங்கிறது பார்த்து வாங்குங்க. ஸோ மற்றபடி ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சீடு அவைலபிள் இருக்கு. நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம oyster mushroom related A to Z எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்க mushroom ஃபார்ம் ரிலேட்டட் ஏதோ டவுட் இருந்துச்சுனாலும், இல்லை காளான் பண்ணை ரிலேட்டடாக ஏதோ சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.